Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
இடிந்து விழுந்த சுனாமி வீட்டிற்கு நிவாரணம் கேட்டு அரசு அலுவலகத்திற்கு ஒரு வருடமாக அலையும் கூத்தன்குழி மீனவ பெண். நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அருகே உள்ள கூத்தன்குழி சுனாமி காலனி பகுதியைச் சேர்ந்தவர் மேரி ஜோவிட். இவர் ஊர் ஊராகச் சென்று மீன் வியாபாரம் செய்து வருகிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் டிசம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்துவிட்டது. வீட்டிற்குள் படுத்து உறங்கிக் கொண்டு இருந்த இவரது கணவர் சூசை அந்தோணி மற்றும் இரண்டு குழந்தைகள் மீது மேற்கூரை காங்கிரீட் பெயர்ந்து விழுந்ததில் காயமடைந்த மூன்று நபர்களையும் கூடங்குளம் தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த கிராம நிர்வாக அதிகாரி, வருவாய் ஆய்வாளர் விசாரணை மேற்கொண்டு உரிய நிவாரணம் வழங்கப்படும் என கூறியுள்ளனர். ஆனால் ஒரு வருடமாகியும் தற்போது வரை எந்தவித நிவாரணமும் வழங்கப்படவில்லை. இடிந்து விழுந்த சுனாமி வீட்டையும் சரி செய்து கொடுக்கவில்லை என கூறப்படுகிறது. ராதாபுரம் வட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் விசாரணை மேற்கொண்டு உரிய நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென ஒரு வருடமாக அலுவலகம் அலுவலகமாக அந்த மீனவ பெண் அலைந்து கொண்டிருக்கிறார்.